சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்து வர வேண்டியது நிறையா இருக்குங்க. ஆனாக்கா என்னன்னாக்கா தடங்கலா இருக்கும். கொடுக்கறவங்க கூட கொடுக்கவே மாட்டாங்க. நமக்கு என்னன்னே தெரியாது, எதுக்காகனே தெரியாது. எப்பவுமே நல்லா தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தடை வந்துடும், கொடுக்க மாட்டாங்க. நம்மளால ரொட்டேஷன் பண்ண முடியாம ரொம்ப திண்டாடுவோம். அந்த மாதிரி இருக்கும்பொழுது ரொம்ப நமக்கும் வந்து பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தா பண ரொட்டேஷன் எல்லாத்துக்குமே நமக்கும் ப்ராப்ளம் ஆகும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னாக்கா ஒரு சின்னதா வந்து ஒரு பரிகாரம் செஞ்சுக்கோங்க. அந்த வந்து அது வந்து மேக்னெட் பவுல், அது அதாவது மேஜிக் பவுலுன்னு சொல்லலாம். பணத்தை இழுக்கக்கூடிய மேஜிக் பவுல் அது. அதை வந்து மேக்னெட் பவுலுன்னு சொல்லலாம். அந்த அந்த பவுல் வந்து எப்படி நான் தயார் பண்ணணுங்கிறத நான் சொல்றேன், வீடியோல பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்க லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான டே டு டே லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து அதுக்கு தீர்வு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் போட்டிருப்பேன். அதனால பிரச்சனைகளை கண்டு நீங்க எப்பவுமே பயந்து ஓட வேண்டாம். எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். அதனால நீங்க வந்து பயப்படவே பயப்படாதீங்க. அனாவசியமா பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு குழப்பிக்காம எப்படி வந்து அதை தீர்க்க முடியும், அதுக்கு நம்ம வந்து எப்படி பண பிரச்சனைனா அதுக்கு எப்படி வந்து கடன்னா அதுக்கு எப்படி உழைச்சு நம்ம அந்த கடனை அடைக்கணும், வேற என்ன விதத்துல பணம் நல்ல விதத்துல பணம் சம்பாதிக்க முடியும், அதுக்கு வந்து நமக்கு SPIRITUAL பவர், அதாவது வந்து பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கறத தான் நான் வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை எப்படி இணைச்சிக்கிறது, நம்மளை எப்படி வந்து அதை இணைச்சிட்டு நம்மளுடைய பிரச்சனையில இருந்து வெளியில வருது, இதெல்லாம் தான் நான் இந்த இதுல வீடியோஸ்ல எல்லா என்னோட எல்லா வீடியோஸ்லயும் நான் அதை தான் சொல்லியிருப்பேன். இதுல வந்து தவறான வீடியோ எதுவும் கிடையாது, ராங் கைடன்ஸ் எதுவுமே யாரையும் பண்ணவும் இல்லை. இதெல்லாம் வந்து இதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு கம்பல்சரி நான் என்ன சொல்றேங்கிறது புரியும். உங்களுக்கு புரியலைனாலும் நீங்க வந்து உங்களை நல்லா வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நான் என்ன சொல்றேனோ அதை பண்ணிட்டு வாங்க. 100% உங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகும். உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு வரும். உங்களுக்கே தெரியாம உங்க பிரச்சனைகள் ஸ்லோவா மறைஞ்சு போயிடும். எப்படி வந்து நம்ம நல்லா நல்லா ஒரு நல்ல நிலைமைக்கு வரோமோ ஸ்லோவா, அதே மாதிரி பிரச்சனைகள் கூட ஸ்லோவா மறைஞ்சிடும். அதனால எந்த பிரச்சனையை கண்டும் நீங்க பயந்து ஓட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர வந்து நான் வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS எல்லாமே நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, அதுக்கப்புறம் ஸ்கின் கலர் வர்றதுக்கு, எல்லாத்துக்குமே டயபெட்டிக் கஷாயம் பவுடர் இருக்கு, நல்லா வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸ் பவுடர் எல்லாமே நான் வச்சிருக்கேன். நானே தயார் பண்றது தான். முட்டி வலி, முழங்கால் வலிக்கெல்லாம் கூட ஆயில் தயார் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க ஒண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஆன்மீக பொருள் வேணும், உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். 100% வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். அதனால கவலையே பட வேண்டாம். இதை தவிர நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது பிரச்சனையில இருந்தால் நம்மளால எதுவுமே உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த வீடியோஸை கொடுத்து அவங்கள வந்து தவறான முடிவுக்கு போகாமல் நீங்கள் கம்பல்சரி பாதுகாக்கலாம். பேசுங்க, கவுன்சிலிங் பண்ணுங்க. நம்மளால அதெல்லாம் பண்ண முடியும். அதெல்லாம் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம் இல்லையா? அதனால கொஞ்சம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களே அந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கு உங்களாலான உதவியை செய்யுங்க. என்னோட சேனலை கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் பார்க்க சொல்லுங்க. 100% எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. ரெண்டாவது வந்து என்னுடைய இப்போ நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாமே வீட்டில் வச்சிருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சுட்டு பண்றது தான். அதனால பெரிய செலவும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆன்மீக பொருள் வாங்கணும்னா தான் செலவே தவிர டிப்ஸில் கொடுத்துருக்கிறத பண்ணுறதுக்கு வந்து எந்த விதமான செலவும் இருக்காது. 5 ரூபா 10 ரூபால முடியக்கூடிய விஷயங்கள் தான். அதை செஞ்சு உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறமா நீங்கள் வந்து ஆன்மீக பொருள்லாம் வாங்கிக்கலாம். இந்த எல்லாமே எனர்ஜைஸ் பண்ணி நல்லா எனர்ஜைஸ் பண்ணி மந்திரம், சுவிட்ச் வேர்டு எல்லாம் சொல்லி நல்லா ஸ்ட்ராங்காக எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குற பொருட்கள் அதெல்லாம் அதுக்கப்புறமா வீட்டில் வச்சிங்கன்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஓகேங்களா? எல்லாமே நல்ல விதத்தில் நல்ல முறையில் தயார் பண்ணினது. நீங்களும் மைண்டையும் மனதையும் நல்ல முறையில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. எல்லாமே நல்லாமே நடக்கும். ஓகேங்களா? சில பேருக்கு வந்து பணத்தடைங்கிறது வந்து இருந்துட்டே இருக்குங்க. யாரோ கொடுக்க வேண்டியவங்க கொடுக்காம இருப்பாங்க. நம்ம ஏதாவது வந்து ஒரு வியாபாரத்துல வந்து ஒரு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிருப்போம், அவங்க நல்லா தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா தடை வந்துட்டு கொடுக்கவே மாட்டாங்க நமக்கு பணத்தை. எதுக்காக டிலே பண்றாங்கன்னே தெரியாது. இவங்க டிலே பண்ண பண்ண நம்ம வந்து வெளியில இருந்து கடனை வாங்கி வாங்கி நம்ம வந்து அந்த சரி கட்டுறதுக்கு பாக்குறதுனால என்ன ஆகுறதுன்னா இதுக்கு வட்டி ஆகும். அவங்க கொடுக்க வேண்டியவங்க டிலே பண்ணி பண்ணி அவங்க வட்டி இல்லாம தான் நமக்கு திருப்பி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய தடங்கள் இருந்துட்டே இருக்கும். இதுக்கு வந்து இந்த பணம் வந்து தடை இல்லாம நமக்கு வந்துட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து எதுவா இருந்தாலும் பிசினஸா இருக்கட்டும், நம்மளுடைய ரெகுலர் ஒர்க்கா இருக்கட்டும், வேலையில இருக்கிறவங்களுக்கு கூட சொல்றேன், அது வந்து நமக்கு தடை இல்லாம போனாதான் நமக்கு நல்லது. அதுக்கு வந்து ஒரு மேஜிக் மேக்னெட் பவுல் ஒன்று தயார் பண்ணி நீங்க வந்து வீட்டுல வைங்க. ரொம்ப நல்ல எஃபெக்டிவா இருக்கும். இதெல்லாம் வந்து கனெக்டிவிட்டி வித் இது யூனிவர்ஸோட பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணக்கூடிய சில பொருட்கள், ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வீட்டுல வைங்க. இதெல்லாம் சின்ன சின்ன இதை வைக்கிறதுனால நமக்கு ஒன்றும் ஆயிட போறது கிடையாது. இதை வந்து நான் சொல்லித்தரேன், பண்ணி பாருங்க. இதுக்கு தேவை என்னன்னா ஒரு கண்ணாடி பவுலு, கொஞ்சம் வந்து சுகர், இங்க பாருங்க கொஞ்சம் சுகர், அதுக்கப்புறமா வந்து கிராம்பு 7, கற்பூரம் 7, 7 காயின், அவ்வளவுதான் இதுக்கு தேவை. நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல்ல இது மாதிரி சுகர் எடுத்துக்கோங்க. அதுல என்ன பண்ணுங்கன்னா 7 காயின் போடுங்க. உங்களோட ஊர்ல இருக்கிற எந்த காயினா வேணாலும் போடலாம். 7 காயினை இதுல போட்டுருங்க. இந்த கிராம்பு பாருங்க, கிராம்பு வந்து 7 போட்டிருக்கேன்.
அதே மாதிரி கற்பூரம் நம்ம ஏத்துவோம் பார்த்தீங்களா, அந்த கற்பூரம் இதை 7 போட்டிருக்கேன். இதை நீங்க என்ன பண்ணுங்க, எப்ப வேணாலும் தயார் பண்ணலாங்க. இதை இந்த நாள்ல தான் தயார் பண்ணணும், இந்த டயத்துல தான் தயார் பண்ணணும், இதை வாரம் ஒரு தடவை மாத்தணும், அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. ஒரே ஒரு தடவை தயார் பண்ணுங்க. இதை வந்து நீங்க வீட்டுல எந்த இடத்துல வேணாலும் வைங்க, உங்க பூஜை ரூம்ல வைங்க, எங்க வேணாலும், இல்லைன்னா ஒரு அல்மாரால மேல வைங்க, எங்க வேணாலும் வைங்க. எப்ப வேணாலும் பாருங்க. உங்களுக்கு அது வந்து இல்ல இதுக்கு எஃபெக்ட் இல்லாத மாதிரி தோணுச்சுன்னா திருப்பி நீங்க வேற சேஞ்ச் பண்ணி வைக்கலாம். இந்த பவுலை வந்து நீங்க கையில வச்சுட்டு உங்களுடைய இன்டென்ஷனை சொல்லுங்க. அதாவது வந்து எனக்கு இந்த மாதம் முழுக்க பணத்தில் எந்தவித பற்றாக்குறையும் வரக்கூடாது, எனக்கு நன்றாக நடக்க வேண்டும், என்னுடைய பிசினஸோ என்னுடைய இதுவோ நன்றாக நடக்க வேண்டும், நான் நல்லபடியா பணம் வந்து என்கிட்டக்க நல்லபடியா ரொட்டேஷன் ஆயிட்டு இருக்கணும், பண பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க உங்க இன்டென்ஷன் என்னவோ அதை வந்து சொல்லுங்க. அதாவது இது வந்து பண சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபார சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான், மீதி விஷயத்துக்கு கிடையாது. இதை சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த பவுலை வந்து எங்க வேணாலும் வைக்கலாம். நீங்க இந்த திசையில அந்த திசையில எல்லாம் கிடையாது, எங்க வேணாலும் வைக்கலாம். இது வச்ச டைம்லேருந்து உங்களுக்கு வந்து அந்த மாற்றங்கள் வந்து நிகழ ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து பணத்தோட ஃப்ளோ வந்து அதிகரிக்கும். பணம் வந்து ஸ்லோவா வர ஆரம்பிக்கும். பணம் ஸ்லோவா வர வர என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களுக்கு அந்த மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும், முன்னேற்றம் தெரியும் உங்களுக்கு. நீங்க பண்ணி பாருங்க. இது யார் வேணாலும் செய்யலாம், எந்த மதத்தினரும் செய்யலாம், எங்க வேணாலும் வைக்கலாம், எப்ப வேணாலும் செய்யலாம். அதனால இதை வந்து இன்னைக்கே இப்பவே கூட செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல எஃபெக்டிவா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கூட சொல்லுங்க, பண கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு. என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டத்துல இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு என்னோட டிப்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரட்டும். எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோட இருங்க. நமக்கு பிரச்சனையே இல்லைன்னா கூட நீங்க பாக்குறத வந்து மற்றவங்களுக்கு அனுப்புறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால பிசிக்கலாவோ பினான்சியலாவோ யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ் செஞ்சு அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் வரும். மெயின் வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் வரும். செகண்ட் வந்து அவங்க அந்த பண்ற டயத்துல வந்து அந்த தவறான முடிவுல இருந்து இதை பிடிச்சு நம்ம வெளியில வரலாங்கிற அந்த யோசனைக்கு வருவாங்க. பல பேர் என்ன கேட்டாங்க, நீங்க ராங்கா கைட் பண்றீங்கன்னு. ராங்காலாம் நான் கைட் பண்ணல. இது பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை பத்தி நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். இது பேர் ராங் கைடன்ஸ் கிடையாது. எல்லாருமே உழைச்சாதான் காசு வரும். மத்தவங்க காசுல யாரும் உட்கார்ந்து சாப்பிட போறதும் கிடையாது. ஓகேங்களா? நம்ம உழைப்புக்கு ஏத்த இது கிடைக்கல, இல்ல ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம தெரியாம போய் சிக்கின்ட்டோம், அதுல இருந்து வெளியில வரதுக்கான வழியை தான் நான் வந்து இங்க கத்துக் கொடுக்கறேன். எல்லாமே நல்ல வழிகளை தான் நான் கத்துக் கொடுக்கறேன். அதனால தைரியமா நீங்க வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. எந்த டவுட்டுமே பட வேண்டாம். கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, பிரபஞ்ச சக்தி மேல நம்பிக்கை வச்சு இதெல்லாம் செய்யுங்க. ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.